இப்போ நம்ம இருக்கிறது 42வது சென்னை புத்தக கண்காட்சியில் நாதன் பதிப்பகத்தில் இருக்கிறோம். தமிழ் இலக்கிய உலகில், திரைப்படத்துறையில் பல்வேறு தன்னுடைய ஆக்கங்களை செலுத்தி வரும் எழுத்தாளர் திரு அஜயன் பாலா அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. வணக்கம் சார், உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம் வணக்கம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இந்த 42வது சென்னை புத்தக கண்காட்சியில் நீங்கள் நாதன் பதிப்பகம் அப்படிங்கிற ஸ்டால் இருக்கிறீங்க. இந்த புத்தக கண்காட்சியில் உங்களுடைய ஸ்டாலில் அதிகமாக விற்பனையான புத்தகம், அதிகம் டாப் செல்லர், பெஸ்ட் செல்லர் என்று சொல்லக்கூடிய புத்தகத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்கள் பதிப்பகத்தில் வந்து எங்கள் புக்ஸை வந்து சில்வியா பிளாத் இந்த தடவை வந்து நாங்கள் ஒரு டிரான்ஸ்லேஷன் கொண்டு வந்திருந்தோம். சில்வியா பிளாத்தோட பயோகிராஃபி மணிக்குடுவை அவங்களுக்கு பெல்ஜார்னு அவங்களோட ஃபேமஸ், அவங்க எழுதின ஒரே நாவல் தான் அது. வந்து இந்த எங்கள் பதிப்பகத்தில் ரொம்ப பெஸ்ட் செல்லர். நிறைய பேர் வந்து அதை தேடி நல்லா ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. அதுதான் எங்களுடைய ஸ்டார் புக். ரெண்டாவது சரஸ்ராம் கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன், அதுவும் வந்து நிறைய நல்லா போயிட்டுருக்கு. மற்றபடி இல்லாமல் என்னுடைய வான்கா புத்தகம், நான் எழுதுகிற மொழிபெயர்ப்பு வான்கா வந்து அது நல்ல ஹார்ட்ஸில் வந்து கொண்டு வந்த போட்ட பிரிண்ட் எல்லாமே காலி ஆகிடுச்சு. அதே மாதிரி என்னுடைய சிறுகதை தொகுப்பு கூட்ஸ் வண்டியின் கடைசி பெட்டி, அந்த புக்கு எனக்கு பின்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு 10 நாள், ஒரு 6-7 நாள் கழித்து தான் வந்துச்சு புக் ஃபேருக்கு. ஆனால் இப்போவும் அது வந்து ரொம்ப பெரிய அளவில் அதுவும் மூவ் ஆகிட்டுருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இத்தனைக்கும் அது என்ன ஷார்ட் ஸ்டோரி செகண்ட் எடிஷன் தான், நல்லா போயிட்டுருக்கு. இப்போவும் வந்து நல்லா போயிட்டுருக்கு. நல்லா.
இந்த 42வது சென்னை புத்தக கண்காட்சி பப்பாசி நடத்திட்டு இருக்காங்க. இதில் அவங்களுடைய வசதிகள் எந்த மாதிரி இருக்குது? உள்கட்டமைப்பு வசதியாகட்டும், மற்ற வசதிகள் எப்படி ஆகட்டும், அதில் உங்கள் ஈர்த்த விஷயம் அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன இருக்கு?
இல்லை, என்ன ஈர்த்த விஷயம் வந்து நிறைய வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய தண்ணி கேட்டால் கிடைக்கிற மாதிரி. அப்புறம் சின்ன சின்ன இதில் கம்ஃபர்ட்லாம் இருக்குது. எல்லாமே வந்து என்ன ஒரு டாய்லெட் வசதியும் நல்லாயிருக்கு. எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் டாய்லெட் வசதி இன்னும் 2-3 இது போட்டுக்கலாமோ அப்படின்னு மட்டும் தோணுது. பெருசாக வந்து சொல்கிற மாதிரி குறைகள் எதுவும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஆனால் வந்து என்னன்னா வந்து இந்த ஷாப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்ன ஃபஸ்ட்டு ரோ இந்த ரொம்ப நீளமாக போட்டுட்டாங்க கடைசியாக. ஒரு வேளை நான் அதனால தான் ஃபஸ்ட் ரோல் நான் வந்தேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க ஒரே நேரத்தில், இந்த போர் அடிச்சிடும் வந்து. ஃபஸ்ட்டு வந்து திரும்ப கொஞ்சம் இந்த ரோஸ் டிவிஷன் கொஞ்சம் கொஞ்சம் வேணும், கொஞ்சம் பெட்டராக பிரிச்சிருக்கலாமோ, கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. மற்றபடி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பற்றி எனக்கு வந்து எந்த குறையும் இல்லை. நல்லாவே பண்ணியிருக்காங்க. Not bad. ஏன்னா இதை டேஸ் அதிகமாக படுத்துறது ஒரு பாசிட்டிவான ப்ளஸ்ஸான விஷயம். ஓகே, ஆமாம், நம்ம குறை சொல்ல முடியாது எதுவும். சரி சரி.
ரொம்ப நன்றி சார், உங்களுடைய அனுபவங்கள் எங்கள் கூட பகிர்ந்து கேட்டது.
ஆமாம், என்னுடைய புத்தகங்களில் நான் முக்கியமாக ஒன்று மறந்துட்டேன். இந்த உலக சினிமா வரலாறு பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு அது எப்போவுமே எல்லா வருஷமும் அது எப்போவுமே போயிட்டே இருக்கும். அது ரெகுலராக வந்து போயிட்டுருக்கும். அதுதான் எங்களுடைய நம்பர் 1 ஃபஸ்ட்டு அதுதான் போயிட்டுருக்கோம். அது எப்பவுமே கான்ஸ்டண்ட்டாக போயிட்டுருக்கும். அது கிளாசிக் எடிஷன் அப்படின்றதால அது போயிட்டே இருக்கும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார், உங்களுடைய அனுபவங்களை என் கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.
பரிசல் புத்தக நிலையம் சென்னையின் மிக முக்கியமான ஒரு புத்தக விற்பனையாளர் பரிசல் சிவசெந்தில்நாதன் அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. வணக்கண்ணா. இந்த 42வது சென்னை புத்தக கண்காட்சியினுடைய கடைசி சில நிமிடங்கள் இருக்கிறோம் நம்ம. கிட்டத்தட்ட ஒரு 16-17 நாட்கள் நடந்த இந்த புத்தக கண்காட்சியில் உங்களுடைய கடையின் மூலமாக அதிகம் விற்பனையான ஒரு புத்தகம், பெஸ்ட் செல்லர், டாப் செல்லர் அப்படின்னு நீங்கள் எதை சொல்வீங்க? அதை பற்றின உங்களுடைய கருத்து?
பெஸ்ட்டு செல்லர்னு சொல்லிட்டாக்கா இடைவெளிங்கிற நாவல், பா சம்பத்தோட நாவல் வந்து அதிகமாக வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. அப்புறம் வந்து ஆய்வு நூல்கள் நிறையா போயிருக்கு.
அதுதான் உங்களுடைய.
ஆமாம், இடைவெளிங்கிற நாவல் வந்து போயிருக்கு. இடைவெளி இதழ் வந்து இந்த ஆண்டு ஆனந்தவனுடைய அவார்டு வாங்கினதுனால அது ஒரு 200 காப்பி வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. சிறு பத்திரிகை வந்து ஆயிருக்கு.
இந்த 42வது சென்னை புத்தக கண்காட்சியில் பபாசிங்கிற அமைப்பு நடத்தியிருக்கிறாங்க. அந்த அமைப்பினுடைய செயல்பாடு, இந்த உள்கட்டமைப்பு வசதிகள் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இருந்தது? திருப்திப்படுத்துகிற அளவுக்கு இருந்ததா? அதில் உங்களை அதிகம் ஈர்த்த விஷயங்கள் ஏதாவது இருந்ததுனா?
என்னென்னா ஒவ்வொரு வருடமும் வந்து மேம்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பப்பாசி வந்து ஒவ்வொரு விஷயமும் மேம்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு வந்து ஒரு விரிவுபடுத்தப்பட்ட எல்லோரும் நடந்து போகிறதுக்கான ஒரு நல்ல இடமா வந்து பப்பாசி வந்து இது பண்ணியிருக்காங்க. என்ன ஒன்று வந்து லாங்காக இருந்ததுனால கொஞ்சம் நடக்கிறது சிரமப்பட்டாங்க. அது ஒன்று தான் அதோட ட்ராபேக்கு. மற்றபடி வந்து ஏற்பாடுகள் வந்து மிக சிறப்பாகவே இருந்தது.
வரக்கூடிய வருடங்களில் இன்னும் மேம்படுத்த வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது ஏதாவது சொல்லுவீங்களா? சொல்கிறதுக்கான.
பொதுவாக வந்து என்னென்னா வாசகர்கள் வந்து அமரக்கூடிய இடமா வந்து நிறையா இடம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து நின்றுக்கிட்டே இருக்க மாதிரி தானே ஒரு இது இருக்குது. அப்புறம் வந்து அவங்க என்னென்னாக்கா இந்த ட்ராலி மாதிரிலாம் கொடுக்கலான்னு சொல்லி நிறைய பேர் கருத்துலாம் சொன்னாங்க. அப்புறம் இந்த ஆண்டு வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், பிளாஸ்டிக் வந்து தடை செய்யப்பட்டதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. அது எல்லாருமே வந்து பொதுமக்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க துணி பேகு, கட்டை பேகு அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. கடைக்காரங்க ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு அந்த துணி பையை விற்றா கூட அதை வந்து முகம் சுளிக்காமல் அதை வாங்கிட்டு போனாங்கிறது இந்த புத்தக கண்காட்சியில் மிக சிறப்பாக நான் வந்து உணர்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணா உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு. இப்போ நம்ம இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பதிப்பகம், புலம் பதிப்பகம்ல இருக்கிறோம். நம்ம கூட திரு புலம் லோகநாதன் அவர்கள் இருக்காங்க. வணக்கண்ணா. இந்த 42வது சென்னை புத்தக கண்காட்சியின் ஒரு கடைசி கட்ட நகர்வில் இருக்கிறோம் நம்ம. இந்த சமயத்தில் இந்த புத்தக கண்காட்சியில் அதிகம் விற்பனையான புலம் பதிப்பகம் சார்பாக வந்த புத்தகங்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
புதிய நூல்கள் வந்து லெனின் வாழ்க்கை கதை ஏற்கனவே சோவியத்தில் போட்டது ரீப்ரிண்ட்டு தான் கொண்டு வந்தோம். ஆனால் அதுக்கான நல்ல வரவேற்பு இருந்தது, அது பெஸ்ட்டு செல்லிங். அது அப்புறம் ஓநாய்க்குல சின்னம் சீமோகன் மொழிபெயர்ப்பில் வந்த புத்தகம் வந்து நல்ல வரவேற்பு. அப்புறம் விஜய் மகேந்திரன் எழுதிய சாமானிய மனிதனின் எதிர்குரல், அப்புறம் நகரத்திற்கு வெளியே, அது ரெண்டுமே நல்ல விற்பனை. நீலவால் குருவின் புலமோட இன்னொரு பப்ளிகேஷன் குழந்தைகளுக்கான நூல்கள், அது நல்ல வரவேற்பு. அதில் ஒரு 10 நூல்கள் வந்தது, 10 நூல்களுமே நல்ல வரவேற்பு பெற்றது.
இந்த 42வது சென்னை புத்தக கண்காட்சி பப்பாசி நடத்தியிருக்காங்க. இதில் இது உங்களுக்கு நிறைவான ஒரு புத்தக கண்காட்சி இருந்ததா? இதில் உங்களை ஈர்த்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு இந்த முதல் ரோவில் ஸ்டால் அமைஞ்சதுனால எனக்கு வந்து நிறைவாக இருக்குது. பப்பாசி ஏற்பாடு நல்ல சிறப்பான ஏற்பாடு. மற்ற பொங்கல் நாட்களில் வந்து மக்கள் அதிகமாக வரலை, அது கவனம் பெறலை. அது பப்பாசி வந்து கணக்கில் எடுத்துக்கணும். அது என்னோடய கருத்தாக நான் பதிவு பண்ணுறேன்.
வரக்கூடிய அடுத்த புத்தக கண்காட்சியில் இன்னும் வேற என்ன வசதிகள்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
விளம்பரம் இன்னும் வந்து தேவைப்படுது, மக்களுக்கான விளம்பரம் வந்து நிறைய தேவைப்படுது. அதை செஞ்சாலுமே வந்து மக்கள் எளிதாக வந்துடுவாங்க. வாசகர்கள் வந்து தினம் தினம் வந்து கூடிக்கிட்டே தான் போகிறாங்க. நம்ம ஒரு இடத்துல ஒரு கூரையின் கீழ் இத்தனை புத்தகங்கள் கிடைக்கிறத நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு புத்தக கண்காட்சியாக வரும்.
சரி, நான் ரொம்ப நன்றி உங்ககிட்ட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.